வானம் எந்தன் மாளிகை, வையம் எந்தன் மேடையே, வண்ணங்கள் நான் என்னும் எண்ணங்கள். எங்கிருந்தோ இங்கு வந்தேன், மயங்கினேன், சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்வுதான் ஏனோ? வாழ்வு தொடங்கும் இடம் நீ தானே, வானம் முடியும் இடம் நீ தானே. காற்றை போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், ஒன்ஸ் அகைன் உங்களை எல்லாருமே சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்ம கூட வந்துட்டு பிளேபேக் சிங்கர் ஷம்சுதீன் சார் தான் இருக்காரு. எஸ், ஷம்சுதீன் சார் நம்மளுக்காக வந்துட்டு ஜெயச்சந்திரன் சார் பாடின பாடலேருந்து நிறைய பாடல்கள் பாடி நம்மளை வந்துட்டு அசத்திட்டே இருக்கிறாருன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த எபிசோடும் ஃபுல்லாக நம்மளை அசத்த போறீங்க சார். ஸோ இந்த எபிசோட் நம்மளுக்காக என்ன பாட்டெல்லாம் பாட போறீங்க சார்?
இது வந்து ஜெயச்சந்திரன் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் எல்லாமே ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சாங். இதில் மோஸ்ட் ஹிட் சாங் எல்லாமே அந்தந்த பீரியடில் இருந்த ஒரு அருமையான பாட்டுங்கெல்லாம் ஒரு நாலஞ்சு சாங் அப்படியே எனக்கு பிடிச்ச பாட்டாக ஒன்று ஒன்றா சொல்லி பாடுறேன். இந்த ரீசெண்டாக கூட ஒரு இது வந்து பிரபு சாருக்கு ஜெயச்சந்திரன் சார் பாடின பாட்டு, ஒரு அருமையான பாட்டு. நான் பாடுறேன் இப்போ பாருங்களேன். காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ, நெருங்கி வா படிக்கலாம் ரசிக்கலாம். காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ. ஆதியந்தம் எங்கேயும் அழகுகள் தெரிய, மேலும் கீழும் கண் பார்வை அபிநயம் புரிய, பூவுடல் முழுக்க விரல் பதிக்க மனம் துடிக்க, பாற்கடல் குளிக்க இடம் கொடுக்க தினம் மிதக்க, சமயம்தான் சமயம்தான் அமைந்ததே அழைத்ததே.
காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ, நெருங்கி வா படிக்கலாம் ரசிக்கலாம். காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ.
Super sir, nice, fantastic. Kalidasan அப்படியே ரசிச்சே பாடுறீங்களே சார், அந்த ஃபீலுக்கு அப்படியே போயிடுறீங்க சார் நீங்க.
ஆமாம். அடுத்த பாட்டு இது வந்து அப்போது ஆல்மோஸ்ட் 70 எண்டு இல்லை 80 ஸ்டார்டிங்காக இருக்கும். அழியாத கோலங்கள். இந்த சோபா உங்களுக்கு தெரியும், அருமையான ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க.
சோப்ராம், ஓகே.
இது வந்து கமல் சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோலாக அந்த படத்தை நடிச்சிருப்பார். சலில் சௌத்ரி அருமையான ஒரு மியூசிக் டேரக்டர், அவர் சூப்பர் ஹிட் பாட்டெலாம் கொடுத்தவர்.
கேமியோ ரோல் மாதிரி பண்ணியிருப்பாரு கமல்ஹாசன் சார்.
ஆமாம். அது வந்து என்னென்னா அவர் அந்த சின்ன வயசு குறும்பு, சின்ன அந்த ஸ்கூல் படிக்கும்போது பசங்க ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ணுற லூட்டியை வச்சு அந்த படம் ஃபுல்லாகவே இருக்கும்.
ஆமா ஆமா,
அவர் வந்து ஒரு அதை நினச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ணுவார். அந்த ட்ராவலில் அதோட நல்ல சாங் இருக்கும். அந்த அந்த பாட்டோடையே படம் போகும். அந்த ரொம்ப அருமையான படம் அது. அதில் ஒரு அந்த சாங் வந்து அப்போ பயங்கர ஹிட்டு. டெய்லி ரேடியோவில் கேட்காதனால இருக்காது அந்த பாட்டு தான் இது. இதில் வந்து ஆக்சுவலாக சோபாவும் இவரும் நடிச்சிருப்பாங்க. ஒரு நல்ல பேராச்சு, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்க. அவங்க ஹீரோவாக நடிச்சிருப்பார், பிரதாப் சார் நினைக்கிறேன். அவங்க 2 பேர் இருப்பார். இந்த சாங் வந்து ஜெயச்சந்திரன் சார் சாங் பின்னிருப்பார். அருமையான பாட்டு.
நம்ம நேயர்களுக்காக.
கண்டிப்பாக. பூவண்ணம் போல நெஞ்சும் பூபாலம் பாடும் நேரம் பொங்கி நிற்கும் தினம், எங்கெங்கும் இன்பராகம் என் உள்ளம் போடும் தாளம், பூவண்ணம் போல நெஞ்சம் பூபாலம் பாடும் நேரம் பொங்கி நிற்கும் தினம், எங்கெங்கும் இன்பராகம் என் உள்ளம் போடும் தாளம் பூவண்ணம். இது இந்த பாட்டு. அடுத்த பாட்டு, வானம் எந்தன் மாளிகை வையம் எந்தன் மேடையே, வானம் எந்தன் மாளிகை வையம் எந்தன் மேடையே, வண்ணங்கள் நான் என்னும் எண்ணங்கள் எங்கிருந்தோ இங்கு வந்தேன், இசையினிலே என்னை மறந்தேன், இறைவன் சபையில் கலைஞன் நான், தேவன் தந்த வீணை அதில் தேவி செய்த கானம், தேடும் கைகள் தேடினால் அதில் ராகம் இன்றி போகுமோ, தேவன் தந்த வீணை அதில் தேவி செய்த கானம்.
Super nice sir.
இந்த சாங் கூட நாங்கள் நிறைய ஆர்கெஸ்ட்ராவில் பாடுற ஒரு டூயட் சாங்கு. அதுவும் விஜயகாந்த் சாருக்கு தான் நிறைய ஜெயச்சந்திரன் சார் பாடியிருக்காரு. அப்போ என்னன்னு தெரில, அருமையான பாட்டு அது.
பாடியிருக்காரு.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே, இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே, இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்வும் தான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே. இதுவும் ஒரு ரொம்ப ஹிட் சாங்கு. நாங்கள் ஆர்கெஸ்ட்ராலாம் யூஸ்வலாக பாடுவோம். இந்த பாட்டும் எனக்கு என்னுடைய இதில் ரொம்ப பிடிச்ச பாட்டு. அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டாக ராம்கி அவங்க எஸ் ஏ ராஜ்குமார் சார் மியூசிக் இதுன்னு நினைக்கிறேன். ராம்கி அவங்கள அவரோட ஒரு இதுக்காக பாடின பாட்டு சின்ன பூவே மெல்ல பேசு. இந்த பாட்டு லேட்டஸ்ட்டாக அவருடைய லேட் ஸ்டேஜில் ஹிட்டான பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay,
சின்ன பூவே மெல்ல பேசு உந்தன் காதல் சொல்லி பாடு, வண்ண பூவிழி பார்த்ததும் பூவினம் நானது, உந்தன் காலடி ஓசையில் காவியம் தோணுது, பூவே மெல்ல பேசு உந்த காதல் சொல்லி பாடு. வாலிப சோலையின் வாசமே எந்தன் வாசலில் ஆடிடும் நேசமே, ஆ அப்படி மியூசிக் வரும். வாலிப சோலையின் வாசமே எந்தன் வாசலில் ஆடிடும் நேசமே, ஆனந்த சங்கம சந்தமே எந்தன் ஆசையில் விளைந்திடும் சொந்தமே, இன்ப தென்றலின் பாதைகள் எங்கிலும் ஆசைகள் பொங்குதே, உன்னை கெஞ்சுதே சின்ன பூவே மெல்ல பேசு உந்தன் காதல் சொல்லி பாடு, வண்ண பூவிழி பார்த்ததும் பூவினம் நாடுது, காலடி ஓசையில் காவியம் தோணுது, பூவே மெல்ல பேசு உந்தன் காதல் சொல்லி பாடு.
super sir, nice nice nice.
இது ஒரு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
Aha
கடைசியாக சொல்லணும், இந்த பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாட்டு. நெஞ்சில் ஜில் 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 ஜில், காதில் ஜில் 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 ஜில், கன்னத்தில் முத்தமிட்டால் நீ கன்னத்தில் முத்தமிட்டால், ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, வாழ்வு தொடங்கும் இடம் நீ தானே, வாழ்வு தொடங்கும் இடம் நீ தானே, வானம் முடியும் இடம் நீ தானே, காற்றைப் போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பில் ஊறும் உயிரே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
Super sir, nice sir. இந்த எபிசோட்ஸ் ஃபுல்லாமே நம்ம கிட்ட வந்துட்டு ஜெயச்சந்திரன் சார் பாடிய பாடல்லேருந்து நீங்கள் பாடி அசத்துனீங்கன்னு கூட சொல்லலாம். Because it was seems like அவர் பாடினதும் நீங்கள் பாடுறதும் திருப்பி அதே தான் ரிசம்பிள் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சிமிலராக தான் சார் இருந்தது கேட்கும்போது. ஸோ எஸ் சார், நெக்ஸ்ட் இன்னொரு சீசனில் இன்னொரு எபிசோடில் நம்ம சந்திக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு பிளேபேக் சிங்கர்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். அண்ட் நீங்கள் பாடுவீங்க, நாங்கள் கேட்க போகிறோம். மீண்டும் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.